அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாகும் rashmika mandana. ஜூன் மாதத்தில் indian 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா. மோடியின் பயோபிக் படத்தில் நடிக்கவில்லை நடிகர் sathyaraj. சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாகும் rashmika. டான் படத்தின் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இயக்கும் புதிய படத்தில் நடிகர் sivakarthikeyan மீண்டும் நடிக்க உள்ளதாக இணையத்தில் தகவல் கசிந்துள்ளது. பாஷன் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக rashmika mandana நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. படத்திற்கான ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் ஒரு சில மாதங்களில் படப்பிடிப்பை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் மாதத்தில் indian 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா. நடிகர் kamal hassan நடித்துள்ள indian 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா வரும் ஜூன் 1ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. anirudh தின் இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களுடன் விழாவை பிரம்மாண்டமாக நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. படம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ப்ரமோஷனுக்கான பணிகளை படக்குழு தொடங்கியுள்ளது. மேலும் ஜூலை 2வது வாரத்தில் படத்தை வெளியிடவும் படக்குழு திட்டமிட்டுள்ளது. மோடியின் பயோபிக் படத்தில் நடிக்கவில்லை நடிகர் sathyaraj. பிரதமர் மோடியின் பயோபிக் படத்தில் sathyaraj நடிக்க இருப்பதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து பெரியாரை பின்பற்றும் sathyaraj எப்படி மோடியாக நடிக்க ஒப்புக்கொண்டார் என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் இந்த தகவல் உண்மை இல்லை என மறுப்பு தெரிவித்துள்ள அவர் வாய்ப்பு வந்தால் பார்க்கலாம் என்றும் கூறினார். மேலும் நாத்திகம் பேசிய எம்.ஆர். ராதா ஆன்மீகவாதியாக நடித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.